இப்போ vallan movie எப்படி ப்ரோ இருக்கு?
நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைய இருந்துச்சு.
ம்.
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
அப்புறம் ஓகேங்க, த்ரில்லிங் ஜானரில் ஓகே, போர் அடிக்காம அப்படியே நல்லா மூவ் ஆனிச்சு.
ஜி சூப்பரா இருக்கு ஜி, சூப்பரா இருக்கு. சூப்பர் டைரக்ஷன் பண்ணிருக்காங்க.
ம்.
சுந்தர்சி நடிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு ஜி. எல்லாரும் அவசியம் வந்து பார்க்கலாம்.
ஆ, vallan movie எப்படி இருக்கு?
ம் நல்லா த்ரில்லிங்காக போட்டு போகிறோம். கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஃபஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக போவோம்.
ம்.
அப்புறம் போக போக என்ன கதை என்னன்னு புரியும். கொஞ்சம் இது கொஞ்சம் கிளாஸான த்ரில்லிங்காக தான் போச்சு அது.
ம்.
அடுத்தது என்னன்னு சுந்தர் சி சார் உண்மையில கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காரு.
ம்.
பார்க்கலாம் கண்டிப்பாக அவருக்காக.
ஆ, படம் எப்படி இருக்குண்ணா vallan movie?
சஸ்பென்ஸாக இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே மூவி. ஒன் டைம் பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Okay, it's thriller movie.
ம்.
பட் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பேஸ்டாக இருந்திருக்கலாம். இது ஒரு ஸ்லோ பர்னாக இருக்குது.
ம்.
பட் கொஞ்சம் நிறைய ட்விஸ்டோட, எதிர்பாராத நிறைய ட்விஸ்டோட இருக்குது. ஓகே.
பட் அதான் நான் சொன்ன மாதிரி படம் வந்துட்டு அப்படியே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடுச்சு, போர் அடிக்காம இருந்துச்சு, அவ்வளோ. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு.
செம்மையா இருக்கு, பயங்கர த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கு ஜி.
ம்.
சர்ப்ரைஸ் படமா இருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
நல்லா சூப்பரா இருக்கு ஜி, எல்லாம் செம்மையா இருக்கு ஜி, செம்மையா இருக்கு.
சுந்தர்சி ஆக்டிங் எப்படி இருக்கு? டிஎஸ்கே எல்லாம் பண்ணிருக்காரு.
மியூசிக் சூப்பரா இருக்கு.
பேக்ரவுண்ட் மியூசிக் ஓகே, ஆக்ஷன்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையா இருக்கு ஜி.
ஆக்ஷன் நல்லா சூப்பராக இருக்குண்ணே.
சுந்தர்சி ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா ஆக்டிங்.
ஸோ அடுதான் மற்றபடி எல்லாம் ஓகே, நல்லா இருந்துச்சு.
Background music
background music கூட ஓகே, பரவாயில்ல. பட் கடையில் நமக்கு நம்ம வீடு பார்க்கலாம் எதுவும் தெரில. நம்ம கடையோ நம்ம அடுத்தடுத்து பார்க்குறப்போ எதுவும் தெரில. பட் பார்க்கலாம் நல்லா இருந்துச்சு.
ஆ, ஆக்ஷன்லாம் பரவாயில்ல சார், நல்லா இருக்கு.
ஆக்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக்
அவர் எப்பயும் போல நல்லா தான் பண்ணியிருக்காரு சார்.
ஆ, ஆக்ஷன்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல? Action
ah okay, Good.
Sundar C acting எப்படி இருக்கு?
Okay, good.
Okay.
அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இதில் நல்லா தெரிஞ்சிருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பேஸ்டாக இருந்திருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்திருக்கலாம். மற்றபடி போரிங் கண்டென்ட் நல்லா இருக்கு.
ஒன்றும் கிடையாது, ஒன்றும் நல்லா இருக்கு.
கொஞ்சம் த்ரில்லிங்காக போகும்.
ம்.
இந்த த்ரில்லிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்ற இது இதை விட ஒரு கிளாஸான த்ரில்லிங் சொல்லலாம். பட் ஆனால் ஒரு நல்ல த்ரில்லிங் இருக்கானோ.
இருக்கு ஜி, சூப்பரா.
படத்துக்கு எவ்வளோ பத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
பத்துக்கு பத்து கொடுக்கலாம் ஜி.
அப்படிங்களா?
ஆமா ஜி.
Thanks. சரி, படத்துக்கு ஓவராலா ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க பத்துக்கு?
ரேட்டிங் எயிட் வேணா கொடுக்கலாம்.
எயிட் கொடுக்கலாம்.
ம் ம்.
ஓகே, பத்துக்கு ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
பத்துக்கு செவன் தரலாம்.
செவன். படத்துல எதுவும் ஒரு பத்துக்கு எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க?
பத்துக்கு ஒரு seven point five eight.
Thank you.
Thank you.
படம் பத்துக்கு எவ்வளோ தருவீங்க ரேட்டிங்?
பத்துக்கு எட்டு கொடுக்கலாண்ணே.
Okay.
Thank you.